வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலம் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக பதினோராவது மாபெரும் சமுதாய வளைகாப்பு திருவிழா தேன்கனிக்கோட்டை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் கெலமங்கலம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தளி சட்டமன்ற உறுப்பினர் திரு ராமச்சந்திரன் அவர்கள் வருகை புரிந்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர்வரிசை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் பிரபாவதி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் குறித்து தெரிவித்தார். இதில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர், சுகாதார ஆய்வாளர், பகுதி சுகாதார செவிலியர் ஆகியோர் மகப்பேறு சுகாதாரம் குறித்து தெரிவித்தனர். இவ்விழாவில் மகப்பேறு பல் பராமரிப்பு குறித்து மலரும் புன்னகை திட்ட பல் மருத்துவ செயலர் டாக்டர் கஜபதி விளக்கம் அளித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் தாய்மார்களுக்கும் மதிய அறுசுவை விருந்து அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது கெலமங்கலம் வட்டார கண்காணிப்பாளர் ராஜா அவர்கள் வரவேற்பு நிகழ்த்தி தொகுத்து வழங்கினார். கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.
சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சமூக வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற கெலமங்கலம் வட்டார மருத்துவ அலுவலர் மரியாதைக்குரிய டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்களே, கடந்த ஒரு வார காலமாக இந்த வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு இரவு பகல் பார்க்காமல் உழைத்திருக்கின்ற கெலமங்கலம் வட்டார மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற இந்த பேரூராட்சிய கவுன்சிலர் சபீர்பாய் அவர்கள், அதே போல ஜெயந்த் கவுன்சிலர் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற கல்காண்டு பள்ளி தலைவர் கிருஷ்ணப்பா அவர்கள், சிவசங்கர் அவர்கள் மற்றும் இந்த வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு பல்வேறு வகையிலே உதவி இருக்கின்ற அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் அவர்களோடு வருகை தந்திருக்கின்ற அவருடைய உற்றோர் உறவினர்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய புரட்சிகரமான காலை நேர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையிலேயே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். எங்க குடும்பத்துல என் உடன் பிறந்த சகோதரிகளுக்கு இத்தகைய வளைகாப்பு நிகழ்ச்சி ஏற்பட்டால் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவீர்களோ அதை விட பல மடங்கு உங்களுடைய வளைகாப்பு நிகழ்ச்சியிலே பங்கேற்பதிலே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த சமூக வளைகாப்பு என்பது நாம் ஜாதி மத வேறுபாடுகளை மறந்து மறந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை மறந்து நாம் அனைவரும் ஒரே இடத்திலே சமமாக அமர்ந்து இத்தகைய சமூக வளைகாப்பு நிகழ்ச்சியை இன்றைக்கு தமிழக அரசால் நடத்தப்படுகிறது. இன்றைக்கு நாம் அனைத்திலும் சமமாக இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் வகையில் இந்த சமூக வளைகாப்பு நிகழ்ச்சி என்பது இருக்கிறது. தொடர்ந்து கடந்த ஆண்டு நம்முடைய மருத்துவர் ராஜேஷனுடைய ஏற்பாட்டிலேயே ஆயிரம் பேருக்கு கிராமத்திலே இதே போன்று சிறப்பான முறையிலே சமூக வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தி அது கின்னஸில் இடம்பெற்றது. அத்தகைய மகத்தான சாதனையை இன்றைக்கு நம்முடைய வட்டார அளவிலே நம்முடைய மருத்துவர் ராஜேஷ் அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார். ஏன்னா அரசாங்கம் சொல்றாங்க, ஏதோ அரசாங்கத்தை கொடுத்ததை கொடுத்து போயிடலாம். ஆனா பல வட்டார மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் நம்முடைய ராஜேஷ்குமார் அதே போல மற்ற மருத்துவ மருத்துவர்கள், செவிலியர்கள்.